எண்ணங்கள் வேற, சிந்தனைகள் வேறங்க. எண்ணங்கள்ங்கிறது அதுவாக உருவாகி அதுவாக மறையிறதுங்க. அது நல்ல எண்ணங்களாகவும் இருக்கலாம், கெட்ட எண்ணங்களாகவும் இருக்கலாம். அதில் நமக்கு கண்ட்ரோல் கிடையாதுங்க. கெட்ட எண்ணங்கள் வரும்போது ஐயோ என்னடா இப்போ இந்த மாதிரிலாம் எண்ணம் வருதுன்னு சொல்லி அது வந்து கடவுள்கிட்ட போய் வந்து பிரார்த்திக்கிறதோ இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து எரியிற நெருப்பை அணைக்கிறேன்னு சொல்லி தண்ணி ஊத்துறேன்னு நினச்சிட்டு பெட்ரோல் ஊற்றுற கதை தாங்க. பலாயிரம் மடங்கு விஸ்வரூபம் எடுத்துரும். அதனால வந்து அதை ஜஸ்ட் லைக் that ignore பண்ணிட்டு நம்ம அது சம்மந்தம் இல்லாத வேற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுறதாங்க அதுக்கு ஒரே வழி. ஆனால் சிந்தனைங்கிறது அப்படி இல்லைங்க. சிந்தனைங்கிறது நம்ம உருவாக்குறது, அது முழு கண்ட்ரோல் நம்மகிட்ட இருக்குது. அது எண்ணங்கள் மேலே ஏறி நம்ம சவாரி செய்கிறது. டைம் மிஷின் மாதிரி பாஸ்ட்டுக்கும் போகும், ஃப்யூச்சருக்கும் போகும், எங்கே வேணாலும் போகும். அதை எப்படி பெட்டராக ஹேண்டில் பண்ணுறோன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிறையா நல்ல விஷயங்கள் அது மூலிமா நம்ம அடையலாங்க. இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்லையே போட்டிருக்கு, லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க போய் பார்த்து பலனடைங்க.